வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ராமு, எடுத்துட்டு வா.
அனைவருக்கும் வணக்கம். உலக எம்ஜிஆர் பேரவை மற்றும் அனைத்து தோழமை அமைப்புகள் மற்றும் விஎஸ்எல் சிடிடி சென்னை கெத்து மதிமா யூடியூப் சேனல்கள் சார்பாக வரும் ஞாயிறு, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு நண்பர்கள், உற்றா உற்றார் உறவினர்கள், குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்காக புரட்சி தலைவர் வெற்றி காவியமான நல்ல நேரம் திரைப்படம் சிறப்பு காட்சியாக சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் நடைபெறுகிறது.
ராமு, எடுத்துட்டு வா.
அமீரக எம்ஜிஆர் பேரவை புரட்சி தலைவர் பாணியில் வலது கை செய்யும் தர்மத்தை இடது கை அறியாமல் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. ஒரு சில உலக அமைப்புகள் சொல்ல வேண்டும் என்றால் பன்னாட்டு செஞ்சிலுவை மற்றும் செம்பிறை இயக்கம், Red Cross Red Crescent Society, குழந்தைகளுக்கான அமைப்பு சிஆர்ஒய் மற்றும் கல்வி அறுவை சிகிச்சை போன்ற பல நலத்திட்ட உதவிகளை விளம்பரம் இல்லாமல் புகைப்படம் இல்லாமலேயே செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி, அதாவது சிறப்பு தனிக்காட்சி, பாஸ் முறையில் நடத்தப்படுகிறது. யாரிடமும் இந்த முறையில் பணம் வசூல் கிடையாது. இதனால் என்ன பலன் என்று சிந்தனை எழுகிறது அல்லவா? அமீரக எம்ஜிஆர் பேரவை ஒவ்வொரு வகுப்பு இருக்கைகளுக்கும் ஒரு தொகை நிர்ணயித்து மொத்த தொகையும் குறைந்தது இரு தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்க இருக்கிறது. புரட்சி தலைவர் பக்தர்கள் சார்பாக
குழந்தைகளின் கல்வி நிதிக்காக நடத்தப்படும் இவ்விழாவிற்கு
கிரை கிரைன்ற ஒரு தொண்டு நிறுவனம், இந்த கிரைன்ற ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு வந்து இந்த முழு தொகையும் வந்து அளிக்க போறாங்க அமீரக எம்ஜிஆர் பேரவையும் உலக எம்ஜிஆர் பேரவையும். சொல்றது புரியுதுங்களா? நீங்க உங்க அமைப்புல அவங்க கொடுக்குற டிக்கெட்டை வாங்கி படத்தை மட்டும் பார்க்க வேண்டிய வேலை தான். இது இது மூலியமா வந்து அந்த கிரை அந்த தொண்டு நிறுவனத்துக்கு நீங்க பார்க்குற ஓ நீங்க அந்த சீட் சீட்டை சீட்டை உட்காடுறீங்க இல்லையா, அந்த ஒரு சீட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை நிர்ணயிச்சு இந்த உலக எம்ஜிஆர் பேரவையும் அமீரக எம்ஜிஆர் பேரவையும் அந்த தொண்டு நிறுவனத்துக்கு கொடுக்க போறாங்க. இந்த கிரைன்ற ஒரு தொண்டு நிறுவனம் மிகப்பெரிய தொண்டு நிறுவனம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லா இந்த தொண்டு நிறுவனம் இருக்கு. அதுல போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குழந்தைங்க பசி பட்டினி நோயால வாடுறவங்க. நீங்க இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, நீங்க நீங்க புரட்சி தலைவர் படம்னாலே சொல்லவே வேண்டாம், நீங்க ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்துருவீங்க, அது யாரும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஆனா இது உலகத்திலேயே முதல் தடவை இந்த உலக எம்ஜிஆர் பேரவையும் அமீரக எம்ஜிஆர் பேரவையும் இந்த பதிவை போட்டிருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே கடமை தாங்க, தியேட்டரில் அவங்க கொடுக்குற பாஸை வாங்கிட்டு வந்து நீங்கள் படம் தலைவர் புரட்சி தலைவர் திரைப்படத்தை பார்க்க வேண்டியதான் உங்கள் வேலைங்க. அது மூலியமா நீங்கள் செய்யற ஒரு உதவிங்க அது. ஏன்னா நீங்கள் பணம் கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யணும்னு யாரும் கேட்கல, நீங்கள் படத்தை வந்து பார்த்தா போதும். எனவே நமது வேலை என்ன? வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறு முப்பது மணிக்கு பாஸ் கிடைத்தவர்கள் நல்ல நேரம் வெற்றி காவியம் சிறப்பு தனிக்காட்சி குடும்பத்துடன் சென்று பார்க்க வேண்டும். அப்போது அப்போதுதான் அதிக நிதி தொண்டு நிறுவனங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு அமௌண்ட் டோட்டல், அந்த அமௌண்ட்டை வந்து அந்த ஸ்கை அந்த தொண்டு நிறுவனத்துக்கு இவங்க வழங்க இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். இது மூலியமா எத்தனை குழந்தைகள் பலன் அடைவாங்க, எத்தனை குழந்தைகள் பசியாறுவாங்க, அவங்களுக்கு உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும், அவங்க அந்த நோயிலிருந்து அவங்க கொஞ்சம் வெளிப்பட்டு வருவாங்க. இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயங்க, சாதாரண விஷயம் இதெல்லாம் பண்றது. இது வந்து உலக எம்ஜிஆர் பேரவையும் அமீரக எம்ஜிஆர் பேரவையும் பண்றாங்க.
சூப்பரா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது ஃபுல் ஸ்கிரீன்.
ராஜு,
அப்பா, அந்த யானை நம்மளுக்கு ஒரு தொந்தரவும் கொடுக்கலையே, அது ஏப்பா சொன்ன?
பத்து வயசுலயே நீ புத்தன் ஆயிட்டடா.
நான் தான்ப்பா கூட்டி வந்தேன். இந்த யானை தான்ப்பா காப்பாத்துச்சு. இந்த கொல்ல வந்த சிறுத்தைக்கிட்ட இருந்து இந்த யானைங்கதான்ப்பா நான் உயிரோட திரும்ப வரதுக்கு காரணமே.
இதுங்க வெறும் யானைகள் அல்லப்பா, நான் வணங்குற தெய்வம்.
ஒரு யானை என்ன, ஒரு சேனையை வளர்த்துவேன்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
பயப்படாத, ஐயா கவனிச்சாரு. நில்லு, மரியாதையா போறியா இல்லையா? ஏய், இல்ல தோலை உரிச்சு மத்தால் தட்டுடுவேன். என்னை பார்த்தா பூசாரி மாதிரி இருக்கு.
உங்களுக்கு மாயமந்திரம் ஏதாவது தெரியுமா?
என்ன அது? நான் தான் முருகன்.
இல்ல, நீங்க சொன்ன உடனே அந்த யானை பூனை மாதிரி போயிடுச்சே, அதனால கேக்குறேன்.
அதுவா? இங்கு யானைகள் யாரையும் தொடமாட்டா. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
காப்பாத்துங்க.
நான் இருக்கேன்.
மறுபடியும் யானை வந்துருச்சு.
ஏய், ரெண்டு பேர பேசாம இல்ல சுட்டு போசிக்க முடியாமா? என்ன அண்ணன் நடக்க? ஓடு.
ஆமா, உங்க பேரு?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
நீங்க யாரு? கடமை உணர்ச்சியை பார்த்தா காவல்காரனாட்டம் தெரியுது, வீரத்தை பார்த்தா வேட்டைக்காரனாட்டம் தெரியுது.
அப்படி போடு. ராமோ, நடிப்பு ரொம்ப பிரமாதம். Come on, come on. Good, good.
என்னை பத்தி தப்பா நினைச்சீங்க. இந்தாம்மா சொல்ற கேளுமா, உன் உடம்பு அவ்வளவு தூசியா? அதனால கேட்கிறேன், உதவி தேவையா? நான் பொறுப்போட பேசுறேன், நீ வெறுப்போட பேசுறியே. ஏம்மா நம்ம போவோம், வா வா வா. தோழர்களே, இது அனுபவப்பட வேண்டிய கேஸ்.
மிஸ்டர், மிஸ்டர், கூப்பிட்டதுன்னா
கஷ்டத்தை போல மனிதனுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கிற வாத்தியார் வேற ஒருத்தரும் கிடையாது. என் மாதிரி இந்த பாப்பா ஏன் நாமே நான் இறங்கி வரல. ஆள விடு, உன் நிலைமையிலிருந்து நீ இறங்கி வர வேண்டாம். ஆ போ. தோழர்களே, நம்ம கடமை செய்வோமா? தோழர்களே, ஒன் டூ த்ரீ.
நடராஜா ஆகட்டுண்டா தம்பி ராஜா, ஆகட்டுண்டா தம்பி ராஜா, பதமா செல்லையா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா. எது புரியுதா? அதுக்கு புரியும், உனக்கு தெரியும். ஆகட்டுண்டா தம்பி ராஜா, நினைச்சு சிரிக்குது. ஆகட்டுண்டா தம்பி ராஜா.
<laughs> நன்றி எனக்கு இல்ல, இங்க வாங்க.
உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
இதோ இந்த தோழர்களுக்கு தான்.
ஆமா ஆமா.
ஏய், பெரிய ஆள் தான் நீ. நீ கண்ணடிக்கிறியா? ஃபைன், நீ தான் எனக்கு ஒரு விஷயம். சரியா? ஆஹா, சரிஜி, எனக்கு எல்லாம் தெரியும். என்னைக்குமே நாணயத்தை மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் ஆமா காசுக்கே நாணயம்னு பேர் வச்சிருக்காங்க இல்ல? ராமு, எப்படியும் நீதான் வெற்றி பெறணும்.
அள்ளி அள்ளி கொடுக்கிற இடத்துல இருந்து தான்டா நானே வர்றேன். போடா பைத்தியக்காரா.
டக் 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 டக்
Tick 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 tick. Tick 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 tick.
டக் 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 டக். அம்மா அம்மா அம்மா.
ஐயா ஐயா ஐயா.
சபாஷ் ராஜா, அப்படி ஒரு போடு போடு, அவ்வளவுதான். இந்த இதை பார்த்த மயங்கல நான் எப்படி? பார், ஹாய் ஹாய், எப்படி? அது அது நீ ரொம்ப லக்கி ஃபெலோடா. ஏய், வெற்றியோடு திரும்பி வா. மங்களம் உண்டாகட்டும்.
ஒண்ணு இல்ல தம்பி,
ஏன் அப்படி பாக்குறீங்க?
இது அங்கமா இல்ல தங்கமான்னு பாக்க. உனக்கு நல்ல நேரம்டா. இதே என் தம்பிய பார்த்து கேட்டிருந்த.
அதாவது காரம் குணம் மனம் நிறைந்தது, எக்காலத்துக்கு முகந்த முறை. என் கண்ணை பார்த்தாலே மயக்கம் வருதுன்னு உங்க பொண்ணே சொல்லுவாங்க. அதாவது உங்க பொண்ணு தங்கம்னா அதை எடை போட்டு நிறுத்து பார்க்கறது இந்த பித்தா தராசு தான்.
சென்று வா தம்பி, வென்று வா.
இவரு நாலு யானை வச்சிருக்கிறாரு. ஒரு யானை வச்சிருந்தாலே மன்ன மன்னாதி மன்னனுமா இவரு.
புரியுது, நல்லா புரியுது. இன்னைக்கு நேரம் பார்த்து நெருங்கி வந்திருக்கீங்க. நான் ஒத்துக்கிறேன். இதயத்தை விட அளவுல வயிறு பெருசுதான். பயத்தை நிரப்புறதுக்காக இதயத்தை ஏலம் போட நான் தயாரா இல்லை. ஆனா நான் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. Get out! Get out! I say you get out! Ramu, ஏன் கண்ணீர் விடுற? விடுதலை எனக்கு. இனிமே வீடு உங்களுக்கு, நிரந்தரமான சுகம் இருக்கு. நெஞ்சொழிய பாடுபட்டு வாழறதுதான் இந்த வஞ்சகர்கள் மத்தியில வசதியா வாழறதை விட நமக்கு தோல்வியே இல்லை. உன் தும்பிக்கையும் என் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும். ஆனா வாழ்ந்து கட்டவங்க கிட்ட வாஞ்சியோட பேசுறதான் பண்பாடு. வாழறவங்க கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். ஐயா, நல்ல மனம் இல்லையா? இப்போ தகுதிங்கிறது பணம் தானா? எண்ணத்துல ஒன்னாதான் இருக்கும். தகுதியில நம்ம ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருந்தாலும் என்ன? ஆமா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேரை கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.